Hi friends, seven days seven one pot ரெசிபீஸில் இன்றைக்கி செகண்ட் டே குக்கரில் என்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? புதினா ரைஸ் தான். குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக முந்திரி, முந்திரி ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்துக்கலாம், இல்லைனா வேண்டாம். கொஞ்சமாக காஞ்ச மிளகாய், அது இது எல்லாமே நல்லா பொன் வறுவலாக வந்ததுக்கப்புறமா இதுக்கு நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம் புதினா ரைஸுக்கு. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கொஞ்சமாக வெங்காயம் போட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்குற கேப்பில் இப்போ நம்ம புதினா ரைஸ்க்கு தேவையான அரைய அரைச்சிக்கலாம். ஒரு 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 விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக தக்காளி, நீங்கள் புளி கூட சேர்த்துக்கலாம், ஆனால் தக்காளி சேர்த்துக்கிட்டா ரொம்பவே நல்லது. ஒரு மூணு பச்சை மிளகா, இதுதான் காரமே. அதுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா, உங்களுக்கு எவ்வளோ ரைஸ் வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நான் ஒரு கட்டை அளவுக்கு புதினா எடுத்துருக்கேன். இதை நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். நான் இன்றைக்கி சீரக சம்பா தான் எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு ரெண்டு விசில் இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான புதினா ரைஸ் ரெடி ஆகிடும். சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். புதினா ரொம்பவே நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சி தகுந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபீஸ்லாம். இந்த ரெசிபீஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.